அது ஆலா பிளாக் எடுத்து வந்து நெடுக்க போட்டுவிடுவோம், உள்ளே போக முடியாது. அப்புறம் ஏன்னா அசிங்கப்படுத்தக்கூடாது. அவன்கிட்ட வந்து சொல்லிவிடு, வேலையே நடத்தக்கூடாது, வேறு எதுவும் பண்ணக்கூடாது.
ஏம்பா நீங்கள் பேச்சுவார்த்தை முடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு அப்புறம் தானே ஒன்று பண்ண சொன்னோம்.
நீ பேசு, பேசிட்டு ஏதோ ஒன்று பண்ணு. நான் வந்து அடியில் சண்டைக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
தகராறு இருக்குல்ல, கோர்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்குது.
ஏன் எதுக்கு வீடுகள்லாம் கொடுத்துட்டு போகக்கூடாது, புரியுதா? சொல்லிட்டோம். நீ வேலை வந்து வேலை இல்லை இல்லை, அவன் ஆள்
அங்கே தான் இருப்பார், அப்படியே நீங்களே சொல்லிடுங்க. சொல்லு,
எங்கே கூப்பிடு, கூப்பிட்டு சொல்லு.
இல்லை. நீ தான் செய்கிற, நீ தான் செய்கிற, நீ செய்கிறன்னு நீ செய்யக்கூடாது.
நான் தான் வேலை செய்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஒரு வாரமாக நீங்கள் அன்னைக்கு வந்து போனீங்களா, அன்னைக்குலேருந்தே வேலையே செய்யல.
அன்றைக்கே எங்கள் பொண்ணு என்ன சொல்லிச்சு?
இதெல்லாம் வேணாம்.
ம்
இப்போ இப்போ கூட எங்கள் வக்கீல் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அந்த பத்திரிக்கை ஒன்று வாங்கி எடுத்து போய் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருங்க, அவன் மதிக்க மாட்டான் அப்படிலாம்
ம் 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 ம்
என்ன நாங்கள் என்ன கெனியில் நடக்கிறதா?
சொல்லிட்டாரு.
நான் எங்களுக்கு ஆ இருக்கு
இவரும் பேசுகிறாங்க, அரை மணி நேரம் பேசுகிறாங்க, ஃபோன் ஆஃப் பண்ணாதே பேசுகிறாங்க.
எத்துட்டாருண்ணா எத்துட்டாருண்ணா உன்ன
ம் வை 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 காட்டி அடி அடிச்சு
அடி அடி அடிச்சு விடு.
வீடுகள்லாம் கொடுத்துட்டு போனான்னா வீடு அன்றைக்கி
விடு.
நீ அப்படியே போய் எடுத்துக்கமாம்மா.
அசிங்கப்பட்டுடுவான்.
இப்போ உனக்கு தேவையிலேருந்து எடுக்கணும், அவ்வளோதானே.
இல்லை நான் நான் எடுத்து முதல்ல நீ கிளம்ப சொல்கிறேன். வச்சுட்டேன் நான்.
எங்கள் ஊரில் சாட்சியோட வருவானா?
நீ வரும்போது நாங்கள் போ, அப்படியே போ,
அன்றைக்கி தான் பெரிய பிரச்சனை தானே எங்கள் பொண்ணு சொல்லிச்சு இல்லை.
நீ என்ன ஊருன்னு தான் தெரியல.
ம்
நீ என்ன இந்த பழக்கமே இல்லையா மாமா?
கிளம்பு, எடுத்து வை, எடுத்து முடிவார்.
இப்போ இப்போ எப்படி இப்போ எப்படி என்ன நினச்சின்னு இருக்கிறீங்க நீங்கள்?
நீ கிளம்ப சொல்கிறேன், வந்து சீல் வச்சு போவோம். நீ இது பண்ணு, இந்த இபி என்ன எடுக்க வைக்கிறானுங்க,
ஈபி என்ன எடுக்கவே இல்லையா? கரண்ட் இருக்குதா?
கிளம்பு.
இப்போ இது எடுக்கணும்பா.
திருட்டு கண்டு போறியா? இது ஏன் திருட்டு கண்டு போறியா?
இல்லை, இது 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 தொட்டி கனெக்ஷன் இது வருது.
இங்கேத்தா இங்கேத்தான்.
இது
இல்லை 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 இல்லை, அது திருட்டு காட்டுன்னு, திருட்டு காட்டுன்ட்டு.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. தெரியாத கோட்டை தகராறுன்னு போது தகராறு தீர்க்கணும்பா.
இங்கே வா,
போகிறதுக்கு தான் இருந்தாங்க, பேசுறதுக்கே இருந்தாங்க அவங்க.
இதை பிடி சொல்கிறேன்.
பையன்
ஏண்ணா இது பிடி. ஐயா அப்படியே இரு,
இவர் என்கிட்ட பேசுவார், இங்கேயும் வேலையை நடத்திக்குவார், வேலையை செய்வார். இதெல்லாம் என்ன அர்த்தம்?
அங்கே போய் நில்லு, அங்கே போய் நில்லு.
எப்படிப்பா தகராறுன்னு போது தகராறு தீர்த்துக்கிட்டா இல்லையா? ம் அங்கே எவ்வளோ கண்டாங்க மாமா பேசலாம் கீசலான்றான். அப்புறம் பார்த்தா வீடு வந்து போகிறதுக்கு நாங்கள் என்ன மடையணும்?
இல்லை, நான் ஒரு வாரமாக வேலையே செய்யல.
நீங்கள் செய்யல ரைட்டு தாங்க. தகராறு நீங்கள் ஒன்றை வச்சு தகராறு தீர்க்கணும்.
அது கொஞ்சம் குறையா இருந்துச்சு, தேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு வரணும், வேற ஒன்றும் இல்லை.
ரைட்டு, நீ எதை பண்ணுறீங்க?
ஐயா நீ கிளம்பியா, கிளம்ப.
ம் ஏன்னா நீ பாதிப்பு பண்ணக்கூடாது, நீ பாதிப்பு
உன் பேர் என்ன? நீ எந்த ஊர்?
பிரபுண்ணா அடிவாரம்
அடிவாரமா? உன் பேர் என்ன? பிரபுவா? வா வெளிவா. நீ என்ன கிழமை தெரியுமா?
இல்லை, நாங்கள் எங்கள் காவல் காத்துல இருக்க
வெள்ளிக்கிழமை
ஆ
இல்லை உங்கள்கிட்ட வந்து ரத்த
வெள்ளிக்கிழமை
இந்த வெள்ளிக்கிழமை. நீ என்ன தேதி தெரியுமா?
சரியா இருபத்தி ஒன்று
ஆ இருபத்தொன்று
வெள்ளிக்கிழமை.
தெரிஞ்சுக்கோ, புரியுதா?
ஆ ஆ
வெளியே போ.
இல்லை, நான் எங்கள் எங்கள் பொண்ணு சொல்லிச்சுல்ல அன்றைக்கே ச தகராறு ஏகப்பட்ட பிரச்சனை.
ஆ
ஒரு சும்மாவே நாங்கள் வந்து எங்களை எங்களை வந்து அடிக்க வராங்கன்னு சொல்கிறாங்க. எதுக்கு?
அதான் சொன்னேன், இந்த மாதிரி தென்னை மரம் தான் அது அப்படின்னு.
வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்றாங்க. ம்
இங்கெல்லாம் வந்து இது இப்பயும் இது அடிச்சிக்கிற மாதிரி தெரியுது.
ஆ ஆ
அது வந்து ஒரு பெரிய இது
யாருண்ணா? அவங்க யாரும் இல்லைண்ணா. அவர் காலைல அவர் சண்முகண்ணன் வந்தார், போயிட்டார்.
இப்போ இந்த இதுக்கு பிற்பாடு
எங்கே போனாங்கன்னு தெரியல.
அடிச்சிருக்க மாதிரி தெரியுதா?
அதுதான் சொன்னேன், அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் அன்றைக்கே தானே சொல்லிட்டேன், பிரச்சனை இருக்கும்போது எது அதுதான் சொன்னேன், நம்ம தான் வரவே இல்லையே.
அவர் யார் பேசுறது?
அவர் பெயிண்ட்ரு, நான் வேறு யாரும் இல்லை. அன்றைக்கி இருந்தார் இல்லை அவர்.
அவர் சொல்லுவார், வேலை செய்ய சொல்லுவார், உங்கள்கிட்ட சொல்லுவார்.
இல்லை இல்லை வேலை செய்ய சொல்லல.
ஆ
ஒரு வாரம் ஆச்சு நாங்கள் வேலைக்கு வந்து, கொஞ்சம் குறைஞ்சி, அதுதான் தேய்ச்சிட்டு போகலான்னு வந்து.
இல்லை இல்லை, நீ போங்க, நீ போங்க. நிறுத்துறது எனக்கா நிறுத்தினா தான் நீங்கள் மாட்டி.
அண்ணா
இல்லை இல்லை, அந்த பெயிண்டர்கிட்ட சொல்லு பேசு
அது அவர்கிட்ட நான் பேச மாட்டேன். எனக்கு என்ன கிடைக்குது?
இல்லைண்ணா பேச மாட்டேங்கிறாங்கண்ணா.
அவர்கிட்ட பேசி என்ன பண்ண போகிறேன்? நான் அவர் நான் வீடு விட போகிறாரா, எனக்கு என்ன வேலை விட போகிறாரா?
சரிண்ணா. ஆ சரிண்ணா, நான் கிளம்புறேன் கிளம்புறேன்.
அப்படின்னு கேளு.
ஆ ஏனாக்கா
இதில் போய் என்ன கிடக்கு? இல்லை நீ அன்னைக்கு இல்லை இல்லை செய்யலை செய்யலை, அதுதான் வரண்ணா. ம் ம் விடுங்க, இதெல்லாம் ஏன் அவுட் ஸ்பீக்கர் பண்ணுறீங்க?
இரு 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 இரு.
இல்லை அவுட் ஸ்பீக்கர் வைக்கிறாரு அவர், அதுக்காக. ஆ சரிண்ணா சரிண்ணா சரி. ஆ
இப்போ யார் பேசுனது?
ஆ ஆ அவர் சண்முகண்ணா.
சண்முகம் பேசுகிறார். என்ன சொன்னார்? வேலை செய்ய சொன்னாரா?
இல்லை இல்லை இல்லை
ஆ, என்ன சொன்னார்?
கிளம்பு சொல்லிட்டார் அவர், வேறு எதுவும் சொல்லல. சரி கிளம்புவா அப்படின்னு.
ரொம்ப மரியாதையாக நடத்திக்கிறோம், ரொம்ப மரியாதையாக நடந்துக்கணும், மரியாதை பார்த்துக்கணும்.
இப்போ இரு, நீ பார்த்தாலே நான் எவ்வளோ நீட்டாக நீட்டாக இருக்கிறேன்.
நீங்கள் நீங்கள் யார்?
அந்த இடம் வந்து தடால் தான்
இந்த வீட்டுக்காரனா யார் வீடு? யார்?
மருமகன்.
சின்ன தம்பி யார்?
கூட உடனே என்ன சொல்கிறான்? விவகாரத்தை
சின்ன தம்பின்னு யாருன்னு தெரியலையம்மா எனக்கு.
பின்ன அவனை கூப்பிடு, பேசு. ஆ
இல்லை இல்லை, பெயிண்ட்ரு ரொம்ப நாளாகவே பண்ணிகிட்ருக்காரு அவர். உங்கள் அங்கே பண்ணார் அவர் தானே?
இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. ஏன்னா நீ வேறு ஒரு வாரம் ஆச்சுண்ணா,
இல்லை இல்லை, அன்றைக்கி அன்றைக்கி பண்ணார் அந்த பெயிண்ட்ரு தானே?
ஒரு வாரம் ஆச்சு வேலைக்கு வந்து, புரியுதா இல்லையா? சரி அது வேறு இடத்துல கொஞ்சம்
நீ
ரைட்டு ரைட்டு.
வேலை இருக்கு.
அவர்
ஒரே நிமிஷம் இந்த இப்போ பூராவே இடிச்சிடுவோம். உள்ளே போய் துப்புரவு
இல்லை இல்லை, கிரிமினல் வழக்கில் சந்திப்பார் அவர். அது ஞாபகம்
யார் புரியுதா?
கிரிமினல் வழக்கில் போ.
வச்சுக்க, கிரிமினல் வழக்கில் அவர் போட்டுருவார்.
நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் வேலைக்காரங்க,
இப்போ நான் ஒரு மூணாம் பத்து ஆஹா
கிளம்பு.
புரியுதா?
நீ வந்து என்னை அடிக்கிற ஸ்டேஷன் போகிறோம்.
நான் என்னத்துக்கு உங்களை அடிக்க போகிறேன்?
இல்லை இல்லை, அவனை சொல்கிறேன், அவனை சொல்கிறேன், அவனை சொல்கிறேன்.
உங்கள் வீடு நீங்கள் ஆ ஆ
நீ என்ன பண்ணுவ? நீ வேலை செய்கிற கரெக்டு.
நான் வேலைக்காரன், அதோட சரி.
ம்
வந்து பேனர் ஒட்டணுமா இல்லையா? அந்த பேனர் எங்கே?
என்னண்ணா
அந்த பேனர் எங்கே ஒட்டணும் பேனரு?
பேனரை இப்போ எடுத்து அங்கே இருக்குது,
பேனர் இங்கே அங்கே தான் இருந்துச்சு, தெரிலண்ணா.
ஆ, வீட்டில் அங்கே வச்சுக்கிற?
வீட்டில் இருக்குது, வீட்டில் இருக்குது.
இது செவுத்துலேயே தான் இருந்துச்சு.
ஆ
நாங்கள் இருக்கிற வரையிலும் செவுத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு?
இப்போது கேமராவில் ஃபேன் இருக்குது, நாங்கள் அதை ரிப்போர்ட் பண்ணுறோம்.
சரி, ரைட்டு.
இந்த கேமரா இல்லை, இது பேனர் இல்லைன்றோம்.
சரி, கிளம்பு கிளம்பு கிளம்பு, டைம் ஆகுது.
நீ வேணாம் திரும்ப செய்ய.